Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்தோம் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு 30 மாவட்டத்திலிருந்து பல்வேறு விதமான வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து ஒவ்வொரு விதமாக கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து மதுரை மாவட்டத்தில் உள்ள கோவில்களை வந்து எந்தெந்த கோயிலில் வந்து வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா மதுரை மாவட்டத்தில் வந்துட்டு அருள்மிகு சந்தன மகாலிங்கம் சுவாமி திருக்கோவில், சதுரகிரி சாப்டூர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவிலுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 8/7/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு கூடலழகர் திருக்கோவில் மதுரைன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவிலுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 12/7/2024ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் மதுரைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவிலுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 12/7/2024. அடுத்து நான்காவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு காளமேக பெருமாள் திருக்கோவில் திருமோகூர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவிலுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு 12/7/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐந்தாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு மதன கோபால சுவாமி திருக்கோவில் மதுரை கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவிலுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 12/7/2024ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆறாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு ஜெயவீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் சிம்மக்கல் கொடுத்துருக்குறாங்க, மதுரையில் தான். இந்த கோவிலுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 12/7/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏழாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அவனியாபுரம் மதுரை கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவிலுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு 12/7/2024 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எட்டாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு மலையாண்டி கருப்பணசாமி திருக்கோவில் வளையன்குளம் கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவிலுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 12/7/2024 தான். ஒன்பதாவது கோவிலுக்கு பார்த்தோம்னா அருள்மிகு ஜனகை மாரியம்மன் திருக்கோவில் சோழவந்தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் சேம் டேட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பத்தாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு மூலநாத சுவாமி திருக்கோவில் தென்கரை கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவில்களுக்கு எல்லாமே அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 12/7/2024 கொடுத்துருக்குறாங்க. ஒரு கோவிலுக்கு மட்டும்தான் டேட்டு சேஞ்ச் ஆகுது, அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மதுரை டிஸ்ட்ரிக்டில் வந்து எந்தெந்த கோயிலில் வந்து அறங்காவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். இந்த சைடு வந்து நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் கொடுத்துருக்காங்களே, அதுக்கடுத்து பதிவிறக்கம், அடுத்து வீண் தெரிதலை, அதை வந்து விண்ணப்பம் நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம், அதுக்கான இதுதான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க, உங்களுக்கு அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள கோவில் பற்றிய டீட்டெயில்ஸ், அதாவது வேக்கன்சி என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள், மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.